வாருங்கள் உறவுகளே, அந்தி மாலை பொழுது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க, லைக் போட்டீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து வந்திருக்கீங்க, யார் என்னன்னு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐயோ, போயிட்டீங்களா? கமெண்ட் போட்டது காட்டலையோ? வாங்க, யார் வந்திருக்கீங்க என்னன்னு தெரியல, கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க ஐயா. ஐயாவோ அம்மாவோ.
ஒரு 10 நிமிஷம் லைவு தான். நன்றி நன்றி. 3 பேர் இருக்கீங்க. ஆனால் எனக்கு கமெண்ட் காட்ட மாட்டேங்குது. நேற்று மாதிரியே தான் இருக்குது இன்றைக்கும். சரியாயிடுச்சுன்னு நினச்சேன், இன்னும் சரியாகலை போல். அவசரப்பட்டு லைவ் போட்டேனான்னு தெரியல. என்ன காரணம்னு தான் தெரியல. நீங்கள் மெசேஜ் போடுறீங்க, ஆனால் போடுறது அழியுதுன்னு நினைக்கிறேன். இருந்து இருந்து பார்த்துட்டு ஆமாம் போய் இவன் லைவில் இருக்கிறத வேறு எங்கேயாவது போகலான்ட்டு போயிடுறீங்க. கமெண்ட் போட்டது தெரிஞ்சால் தானே நான் படித்து சொல்ல யார் வந்திருக்கீங்க என்னன்னு. மொஹிதீன் கான் வாங்க, வணக்கம், நலமா? வணக்கம் வணக்கம். வாங்க ஜெசிமா, வணக்கம், நலமா? அப்பாடா, ஒரு வழியாக மெசேஜ் வருது. என்ன ஒரே புலம்பல்? ஆமாம் ஜெசிமா, எனக்கு நீங்கள் போடுற கமெண்ட் காட்டவே மாட்டேங்குது. என்ன செய்யறதுன்னு தெரியல. எப்படி இருக்கீங்க? நலமா? நான் நலமாக இருக்கேம்மா. நீங்கள் நலமா? வீட்டில் இருக்கீங்களா, வெளியில் இருக்கீங்களா? எப்படியோ ஒரு வழியாக நானும் சரி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் பாதி பேர் மெசேஜ். மொய்தீன் கான் வாங்க, வணக்கம். நான் ட்ரெஸ்ஸு போடாமல் இருக்கேன், மேல் ஷர்ட்டு போடலை, அதனால் முகத்தை காட்டலை. அம்மா வீட்டிலிருந்து சென்னை போயிட்டு இருக்கேன் அண்ணா. அப்படிங்களாம்மா, நல்லபடியாக போயிட்டு வாங்க. இன்னைக்கு லைவ் உண்டா நைட்டு?
யாருண்ணா?
மொய்தீன் கான் வணக்கம். புதுசாக வந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் லைவ் கண்டிப்பாக உண்டு. சரி சரிம்மா, கண்டிப்பாக. எத்தனை மணிக்கு? 10:30 மணிக்கு தானே?
சிவசிவா, நான் வானவில்லை பார்த்தேன் அதை காணவில்லை வேர்த்தேன், அந்த சாங் போடுங்க அண்ணா. நான் இங்கே வயல்வெளிக்கு வந்திருந்ததுனால புக்கெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வரல. நான் வானவில்லையே பார்த்தேன் அதை காணவில்லையே வேத்தேன். பாடிட்டேன் 2 லைனு உங்களுக்காக. ஆமாம் அண்ணா, கழுதை கேட்டால் லைவு தானே, கண்டிப்பாக. மச்சான் கூட வராங்களா? நீங்கள் மட்டும்தான் போகிறீங்களா? சிவா நலமா? சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கீங்க? டியூட்டியில் இருக்கீங்களா, ரெஸ்ட்டில் இருக்கீங்களா? ஞாயிற்றுக்கிழமை தான் இன்றைக்கி, ரெஸ்ட்டில் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சசிமா மச்சான் வராரா? நீங்கள் மட்டும்தான் போகிறீங்களா? சிவா ஓகே, நன்றி. பரவாயில்ல சிவா, இன்னொரு லைவில் நான் செல்லு வேறு சரியில்லாமல் அதை இப்போ தான் நான் சரி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு வந்து கமெண்ட்டே காட்டுது. அந்த ஒரு வாரமாக எனக்கு கமெண்ட் காட்டாதனால அந்த மைண்ட் செட்லேயே இருந்துட்டேன். சரி இன்றைக்கி எதுக்கும் போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். அவருடன் தான் அண்ணா கார் ஓட்ட ஆள் வேணும்ல. சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேனம்மா. நீங்கள் லைவ் போட்டுட்டு வரலாம், நான் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பேன்ல. சிவா எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீட்டில்? சிக்கன், மட்டன் இல்லை வெஜ்ஜா? அண்ணா சூப்பர் சூப்பர், அடுத்த முறை சொல்லுறேன் அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. எனக்கும் உங்களை பார்த்தது மாதிரி இருக்கும், கார் ஓட்டின மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம ஆடி கார் வாங்குகிறோம். மச்சான் எப்படி இருக்காங்க? நலமா இருக்காங்களா?
யாரெல்லாம் இருக்கீங்க? 4 பேர் இருக்கீங்க. ஜெசிமா மட்டும்தான் சேட் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்கிடுவோண்ணா கண்டிப்பாம்மா. எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம இப்படியே இருந்துகிட்டு இருக்கிறது? நாங்கள்லாம் இருக்கோம் உங்களுக்கு சப்போர்ட்டாக. அதுலேயும் உங்கள் அண்ணன் இருக்கார், ரஹ்மான் அண்ணன் இருக்கார். அவருக்கு பக்கபலமாக நாங்கள் இருக்கோம். நன்றி நன்றிம்மா. அவர் நலமாக இருந்தால் தான் நாங்கள் நலமாக இருந்த மாதிரி. சிவா இருக்கீங்களா? மொய்தீன் கான் இருக்கீங்களா? சைலண்ட் வாட்சில் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? இருந்தால் லைக் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் ஊர் வில்லேஜ். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்கா? 360 360யில் காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் எங்கள் ஊர். இப்போ என்ன ஊர்கிட்ட போயிட்டுருக்கீங்க? ரஹ்மான் அண்ணன் வீட்டில் இருப்பார், உடல்நிலை சரியில்லை என்று அப்படின்னு சொன்னார் நேற்று. அப்புறம் திரும்ப லைவ் போட்டார். பூந்தமல்லி அண்ணா அப்படியா? Okay okay right. இதுதான் என்னுடைய வளர்ப்பு பாருங்க. டேய் முட்டு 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 முட்டு.
செசிமா, இந்த ஆட்டை பார்த்தீங்கன்னா இது அந்த பனியில் கட்டி கிடந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுத்தமாக ஒரு பக்கம் கை காலை சுத்தமாக இழுத்துருச்சு. ஒரு 15 நாள் படுத்த படுக்கையில் இருந்தது. நான் அதுக்கு வைத்தியம் பார்த்து, நானே வைத்தியம் பார்த்து அதை சரி பண்ணி இன்னைக்கு மேயுது பாருங்க. அச்சச்சோ. ஆமாம், பார்த்தவங்க எல்லாருமே அதை வந்து விற்று ஒரு 1000 ரூபா 1500 ரூவா கொடுப்பாங்க, அதனால் அதை விற்றுடு அப்படின்னாங்க. நான் தான் சொன்னேன், என்னோடய புடிவாதத்தில் அது செத்தாலும் பரவாயில்ல, நான் குழி வெட்டி போட்டு மூடிக்கிறேன், நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சரி பண்ணி அதை மேயிற அளவுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கேன். எல்லாருக்குமே ஆச்சரியம். அல்லச்சி. செசிமா, நீங்கள் போடுற லைவ் மட்டும்தான், அது நீங்கள் பண்ணுற சாட் மட்டும்தான் வருது போல். வேறு யாரும் போடலையா? இல்லை, யாருமே காணும். மணமாலையும் மஞ்சளும் சூடி வெள்ளி கொலுசு மணி நிலான கண்ணு மணி அண்ணா எங்கே யாரும் காணும். ஆமாம்மா, யாருமே வர காணும், எல்லாரும் பிஸியாக இருக்காங்க போல. வீட்டுக்கு போயிட்டீங்களா? இன்னும் போகலையா? எங்கள் ஊர் எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்கு பாருங்க. எங்கே பார்த்தாலும் பசுமையாகவே இருக்கும்.
என்ன ஆச்சு இந்த மக்களுக்கு? நைட்டுக்கு மேலே தான் வருவாங்க போல், 6:30 மணிக்கு மேலே தான் வருவாங்க போல். இல்லை, நம்மளும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி போடணுமா? இப்போ ரஹ்மான் அண்ணா போடுறாருன்னா ஒரு 6:30 மணின்னா 6 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளே போடுறாரா? நீங்கள் வந்து ஒரு 10லேருந்து 10:30க்குள்ளே போடுறீங்களா? அதுமாரி டைமு வச்சு போட்டோம்னாக்கா சரி, இந்த டைமுக்கு போனால் இவங்க லைவ் இருக்கும் போகலாம் அப்படின்ட்டு வருவாங்க. வீடு கிட்ட வந்துட்டு என்னன்னா, சரிம்மா வந்துட்டு பாருங்கள், ஃப்ரீயாக இருந்தால் வாங்க. நைட்டு அங்கேருந்து தான் லைவா? அம்மா வீட்டிலிருந்து சென்னை போயிட்டு இருக்கீங்களா? ஓ, உங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கீங்களா? சரி சரி சரி. ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. வழக்கம் போல் அதான் கழுதை கேட்டால் குட்டிச்சவர், வேற எங்கே போக போகிறோம்? 10 மணியா 10:30க்கா? அண்ணா மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றிம்மா. நீங்கள் வேலையை பாருங்கள். நானும் சும்மா ஒரு 10 நிமிஷம் தான். அது இன்றைக்கி எதுவும் நான் போட்டு பார்த்தேன், மெசேஜ்லாம் வருதா என்னான்ட்டு கமெண்ட் பண்ணுறதெல்லாம் வரமாட்டேன்னுதே, கொஞ்சம் சரி பண்ணி பார்த்தேன். 10 மணிக்கு அண்ணா. ஓகே நன்றிம்மா. சரி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். பார்த்துட்டு நான் ஒரு 10 மணிக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். மச்சானை கேட்டதா சொல்லுங்கள். மச்சானை பார்த்துக்குங்க. இப்பயாம்மா? ஓ நன்றி நன்றிம்மா. டுகெதர் லைவ் வந்து ஏதோ லிங்க் கொடுக்கணுமாமே ரஹ்மான் அண்ணன் சொன்னார். அது என்னன்னு தெரியல. நம்ம தெரியாமல் எதுவுமே இப்போ ஓரளவுக்கு தானே நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். அன்னைக்கு டுகெதர் போட்டேன், அது நீ லிங்க்கு கொடுக்காம நான் எப்பட்றா மேலே வர்றது அப்படின்னு சத்தம் போட்டார். அதான் நாளைக்கு வரேன் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. எப்போ லைவ் போட்டாலும் வருகிறேன் நான். கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. அது டுகெதர் வந்து போடணும், டுகெதர் லைவ் போடணுன்னா லிங்க் ஏதோ கொடுக்கணுமாமே.
சும்மா எதுவுமே தெரியாமல் ஒரு செல்லை வாங்கிக்கிட்டு எல்லாரும் லைவ் போடுறாங்கன்னு நம்மளும் லைவ் போட முடியாதுல்ல. ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு கற்றுக்கிட்டு போடலாம்ண்ணா. கண்டிப்பாக அதை கற்றுக்கிட்டு தானே இருக்கோம் இன்னும். உங்கள்கிட்டலாம் இருந்து நிறையா கற்றுக்க வேண்டியது இருக்குது. உங்கள் லைவ்லாம் வந்து எப்படி பேசணும், என்ன செய்யணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நிறையா. கற்றது கையளவு, கல்லாதது ஜெசிமா அளவு இருக்குல்ல. எங்களுக்கெல்லாம் குரு நீங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் நலமுடன் அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் வாழ்த்துக்கள் எங்களை வாழ வைக்கும் கண்டிப்பாக. அண்ணா பாடுறா பாடுறா. வயசுல மூத்தவங்களா இருந்தாலும் அனுபவத்துல நீங்க பெரிய ஆளு. கண்டிப்பாக அண்ணா. ஆமாம்மா. அதாவது உண்மையை என்றைக்குமே ஒத்துக்கணும். சும்மா எனக்கு எல்லாமே தெரியும் தெரியும்னு சொல்லி பில்டப் பண்ணக்கூடாது. எனக்கு அது பிடிக்காது. தெரிஞ்சா தெரியுதுன்னு சொல்லுவேன், தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிடுவேன். மிக்க மகிழ்ச்சி அண்ணா. நன்றி நன்றிம்மா. ரஹ்மான் அண்ணாட்ட பேசினீங்களா? சரி சரி, பாய் பாய். நான் நன்றிம்மா, இவ்வளோ நேரம் இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடனும் நலமுடனும். நானும் அவ்வளோதான் முடிக்க போகிறேன். ஆ ஓகே, பரவாயில்ல பரவாயில்லம்மா. நான் இப்போ பேசினேன், நான் மெல்லில் இருக்கேன், நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசுகிறேன்டா அப்படின்னாரு. ஒரு 5 மணிக்கு மேலே வீட்டுக்கு வாடா அப்படின்னாரு. போய் பார்க்குறேன் நானும். பரவாயில்லம்மா, நீங்கள் போய் வேலையை பாருங்கள். நைட்டு உங்கள் லைவில் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி அண்ணா, மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக மீண்டும் 10 மணிக்கு ஜெசியின் உலகம் லைவில் சந்திப்போம். கண்டிப்பாக போய் பார்க்குறேம்மா, அதை போய் பார்க்குவேன். வீட்டில் போய் குளிச்சுட்டு போய் பார்க்குவேன். டாடா பாய், சி you. வீட்டில் வந்துட்டானா? சரி, நான் ரைட்டுமா, பாருங்கள் பாருங்கள். Tata bye bye, see you.
உன்னால் முடியும் தம்பி தம்பி. வந்தனம் என் வந்தனம், மன்மதன் ஓதிடும் மந்திரம். சுந்தரம் பூமுகம் நெஞ்சு. யார் இருக்கீங்க? சாட் பண்ணுங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.
கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை. நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை.
நான்கு கண்ணில் இன்று ஒரு காட்சியானது.